எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரி, ஒரு கார் கம்பெனி ஒன்றுங்க. அந்த கார் கம்பெனிக்கு புதுசாக ஒரு பையன் வேலைக்கு வர்றாரு. ஓனரும் வந்து பார்த்து விசாரிச்சுட்டு வேலைக்கு சேர்த்துக்கிறாரு. அந்த பையன் ரொம்ப சூட்டிப்பான பையனாக தெரியுதுங்க. நல்ல புத்திசாலி, சுறுசுறுன்னு ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. புது கம்பெனியாக இருந்தாலும் எல்லாத்தையும் நல்லா பேசுகிறான், நல்லா எல்லா வேலைகளும் நல்லா செய்கிறாங்க. இப்படி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். செஞ்சுட்டு இருக்கும்போதே அவனுக்கு வந்து இந்த கார் கம்பெனிங்கிறனால ஒரு ஐடியா ஒன்று தோணுது. புதுசாக வந்து ஒரு ஒரு கார் ஒரு வடிவமைச்சு பார்க்கலாமே அப்படின்னு அங்கே இருக்கிற அந்த மேலாளர்கிட்ட வந்து கேட்குறாப்புல, ஏங்க இந்த மாதிரி எனக்கு ஒரு ஐடியா, நான் வந்து புதுசாக ஒன்று உருவாக்கி பார்க்கலான்னு நினைக்கிறேன், என்னங்க சொல்கிறீங்க அப்படிங்கும்போது அவர் வந்து அவங்க ஓனர்கிட்ட போய் கேட்குறாரு, முதலாளிகிட்ட. அவரும் சரி என்ன செய்யலான்னு பார்ப்போம், பையன் வந்து கொஞ்சம் நல்லா சூட்டிப்பான பையனாக இருக்கான், ஆ சரி சொல்லுங்க, அவனுக்கு வேணுங்கிற வசதிகளை செஞ்சு கொடுங்க அப்படின்றாப்புல. சரின்னு இந்த பையனும் ஒரு கார் ஒன்றும் புதுசாக அவனே தயார் பண்ணுறாங்க. அவன் காருண்டா எந்த கம்பெனியும் அந்த மாதிரி ஒரு வடிவத்தில் செய்யலை. எந்த கம்பெனியுமே அந்த அவன் செஞ்சிருக்கிற அந்த வடிவத்தை வந்து காரே செய்யலை. ரொம்ப பிரமாதமாக அமைஞ்சிருச்சுங்க. ரொம்ப பிரமாதம் முழுசாக தயார் பண்ணி முடிச்சிட்டான். சரி, இப்போ அந்த காரை வந்துங்க அந்த காரை வந்துங்க மார்க்கெட்டிங் பிரிவுக்கு கொண்டு போகணும். அதாவது எல்லாத்துக்கும் காமிக்கிற மாதிரி அதை கொண்டு போய் காமிச்சு அதோடைய வரவேற்பு எப்படி இருக்குது என்ன ஏதுங்கிறத வந்து பார்க்கணுங்க. அதுக்காக வந்து எல்லா ஏற்பாடுகளும் பண்ணுறாங்க. இவன் செஞ்சிருக்கிறது வந்து ஒர்க் ஷாப்பில் தான் செஞ்சுருக்கான். வேலை செய்கிற இடத்துல தயார் பண்ணிட்டான். அதை வந்து எல்லாம் முடித்து மார்க்கெட்டிங் பிரிவுக்கு கொண்டு போகணும். அங்கே தாங்க சிக்கலே வருது. எல்லாம் கொண்டு போகிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணால் அந்த காரோட உயரத்துக்கு அது வெளியில் உள்ள கதவு இல்லை. கதவு வந்து ஒரு ஒரு இன்ச்சு கதவு கம்மியாக இருக்கு, காரை வெளியே எடுக்க முடியல. எல்லாத்துக்கும் ரொம்ப கஷ்டமாக போச்சு. என்னடா பையன் வந்து அவ்வளோ ஆர்வமாக செஞ்சான், இருக்கிறவங்களும் வந்து எல்லாம் பிரியமாக பார்த்தாங்க, அடடா இதை வந்து கொண்டு போக முடியலன்னு சொல்லி எல்லாம் திணறும் போது ஆள் ஆளுக்கு ஐடியா கொடுக்குறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஐடியா. மேலாளர் ஒரு ஐடியா, ஓனர் வந்து ஒரு ஐடியா, அங்கே இருக்கவங்கெல்லாம் ஒருத்தர் எங்க அப்படி கொண்டு போகலாம் இப்படி கொண்டு போகலான்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஐடியா. இந்த பையனுக்கு பாவம் மண்டையே காஞ்சி போச்சுங்க. என்னடா நம்ம முத முத தயார் பண்ணோம், இவ்வளோ கஷ்டம் தயார் பண்ணி கடைசி இதை வந்து யோசிக்காம விட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை, சும்மா ஒரே ஒரு இன்ச்சு தான்.
ஒருத்தர் என்ன சொல்றாரு, ஏங்க மேலே கதவை வந்து இடிச்சிடலாங்க, கதவை இடிச்சிட்டு வெளியில காரை கொண்டு போயிட்டு அப்புறம் நம்ம கதவை வந்து பூசிக்கலாம் அப்படிங்கிறாரு. அது வந்து நல்ல கதவுங்க, அந்த வாயில் இருக்கே நான் நீட்டாக இருக்கு, அப்போ உடைக்கிறதுக்கு யாருக்கும் மனசு இல்லை. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு யோசனை சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தா ஒரு வயசான வாட்ச்மேனுங்க அங்கே வந்து ரொம்ப நாளாக வேலை பார்க்குறாரு, ரொம்ப வயசானவர். அவர் வந்து ஓனர்கிட்ட வந்து மெதுவாக வந்து கேட்குறாரு, ஏங்க இந்த காரை வெளியே கொண்டு போகிறதுக்கு நான் தான் யோசனை சொல்லாமா அப்படின்னு ரொம்ப பணிவாக கேட்குறாரு, பயந்துக்கிட்டேன். ஏன்னா இவர் அது வரலையும் அவருடைய பேச்செல்லாம் வந்து அவங்க யாரும் கேட்டதும் இல்லை, இவரும் சொன்னதில்லை. ஓனரும் அப்போ அப்போ இருக்கிற நிலைமைக்கு ஏதாவது வெளியே கூட்டு போனால் போதுன்றதுனால சரி சொல்லுங்க பெரியவரே அப்படிங்கிறாப்புல. ஒன்றும் இல்லைங்க, இப்போ இது வந்து ஒரே ஒரு இன்ச்சு தான் வித்தியாசம் வருது, அதை இடிக்கிறது கொள்றதா அதெல்லாம் வேணாம். நீங்கள் ஒன்றும் இல்லை, காரில் இருக்க டயரை நாலு டயரில் இருக்கிற அந்த காற்றை பிடுங்கி விட்டா ஒரு இன்ச்சு கம்மியாயிடும்ல, வெளியே கொண்டு போய் வச்சு நம்ம மறுபடியும் காற்று பிடிச்சிக்கலாம்ல. அப்போதாங்க எல்லாத்துக்குமே பளிச்சுன்னு புரியுது, அடடா ஆமா இந்த யோசனை நம்ம யாருமே பண்ணலையே. டயர் இருக்கு, நாலு டயர் ஃபுல்லாக பிடிச்சி வச்சிருக்கான் காற்று, அந்த காற்று நாலே காற்றை பிடிக்கிற டயர் என்ன ஆகும், கீழே இறங்கிக்கும், காரை வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்துட்டு மறுபடியும் டயர் காற்று பிடிச்சிட்டா போகுது. எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷமா போச்சு, அதாங்க செஞ்சாங்க. ஆனா வயசானவங்க அதனால தாங்க யாரையுமே வந்து தள்ளி வைக்க கூடாதுங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது கேட்கறது தான் நல்லது. பாருங்க, எவ்வளவு பெரிய பிரச்சனை, எவ்வளவு பெரிய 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 ஆளுகள்லாம் இருந்து இன்னும் இந்த தீர்வை கண்டுபிடிக்க முடியல. ஆனா இந்த வாட்ச்மேன் ஓரமா நிக்கிறவரு இவரு சொன்ன யோசனை தான் வந்து அங்க வந்து எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க. அந்தபடிதான் செஞ்சு காரை வந்து வெளியே எடுத்தாங்க அல்லவா?
ஒருத்தருடைய தோற்றத்தை வச்சு அவர் சொல்ல வர்ற விஷயத்தை வந்து இழந்துடக்கூடாதுங்க. ஏன்னா அந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு உதவக்கூடியதாக கூட இருக்குங்க. எப்பவுமேங்க அடுத்தவரோட கரு கருத்துக்களுக்கும் மதிப்பு கொடுக்கணுங்க.